சமீபத்தில் இந்தியன் டூல ஆரம்பிச்சு வந்த படங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனி மனித தாக்குதல், இவெல்லாம் ஏன் படம் எடுக்க வந்தான், இது உன்னுடைய கேள்வி, who has given the right? இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தாங்க? இவனை உதைப்பேன், இவனை அடிப்பேன், உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தாங்க? இதுக்கு பிளான் பண்ணி அனுப்புறாங்க. எப்படி பிளான் பண்ணினா, இப்போ ஒருத்தர் வராரு, அவர் வெளில வந்தோடனே அவர் முன்னாடி 10 சேனல் நிற்குது, அவர் வந்து கமெண்ட் கொடுக்குறாரு. எப்படிப்பட்ட கமெண்ட்? ஆவேசமா கொதிச்சு மொத்தமா இவனை உதைக்கணும், அவனை அடிக்கணும், அவன் யாரு, இவன் மென்டலு அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. பர்சனல் அட்டாக் பண்ணாதீங்க, நாங்கள் இதை ரெக்கார்ட் பண்ண மாட்டோம், நாங்கள் நிறுத்திக்கிறோம், எல்லா பிரதர்ஸ் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ அவருக்கு புரிஞ்சிருக்கும் நம்ம எல்லை மீறி போயிட்டு இருக்கோம், நம்ம எல்லைக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ படத்தை பற்றி பேசுறாரு. அவர் படத்தை பற்றி பேசுறாரு வச்சுங்களேன், எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒரு 10 டிக்கெட் வாங்கிட்டு நீங்கள் போயிட்டு அமுச்சு விட்டுட்டு நீ வெளியில் வருவ, நான் எல்லாரையும் மொபைலைஸ் பண்ணி வைக்கிறேன், கேமராக்கெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன், அடித்து தம்சம் பண்ணிட்டு ஒரு 4 பேர் பேச வச்சாலே போகிறோம், ஒவ்வொரு தேட்டரில் முடிஞ்சு போச்சு. அப்போ ஓவராலாக ஒரு பர்செப்ஷனை, நான் ஒரு நெகட்டிவான ஒரு பர்செப்ஷனை கிரியேட் பண்ண முடியும். இதை வந்து பிளான் பண்ணி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. Because அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட வன்மம் இருக்கு. கம்ப்ளீட்டாக மொத்தமாக அவரை வீழ்த்தணும் அப்படின்னு நினைச்சாங்க. அவர் வீழ்த்த முடிஞ்சுதா? அடுத்த ரெண்டாவது வருஷத்துலேயே சந்திரமுகின்னு ஒரு மாபெரும் பிளாக் பஸ்டர் வந்து ரஜினி சார் கொடுத்து திருப்பி என்ன சொல்றாரு, டேய் நான் தாண்டா சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து காமிக்கிறார் எல்லாருக்கும், நீ வந்து என்னெல்லாம் வீழ்த்த முடியாது.
அது கொடுத்தார்.
ஏன் படம் தோல்வி அடையலாம், நான் தோல்வி அடையணும். படங்கள் வந்து கண்டிப்பாக தோல்வி அடைறதுக்குன்னா பல வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா படம் சரியாக வரலன்னா தோல்வி அடைறதுக்கு பல வாய்ப்புகள் இருக்குது, அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு காரணம் வந்து அரசியலும் ஒரு காரணம். நான் அரசியல் மட்டுமே நான் காரணம் சொல்ல மாட்டேன்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ப்ரொடியூசர் bofta dhananjayan sir இருக்காரு. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அடுத்து ஒரு ஷாக்கிங்கான நியூஸ், ஃபேன்ஸுக்கும் சரி, ஐ மீன் இது ஷாக்கிங்னு சொல்ல முடியல, உங்கள் சைடில் ப்ரொடியூசர் சைடில் இருந்து தேட்டர் வளாகத்துக்குள்ளே பப்ளிக் பைட் எடுக்கிறதுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்ளிகேஷன்ஸ் வச்சுருக்கீங்க. அதோடைய காரணங்களாக சில சமீபத்தில் நடந்த நிகழ்வுகளையும் சுட்டி காட்டிருக்காங்க. இது பாசிபிள் நினைக்கிறீங்களா? அது வந்து திரைத்துறையிலேயே ஒருத்தர் வேணுங்கிறாங்க, ஒருத்தர் வேணாங்கிறாங்க. இதை எப்படி, இதை முன்னெடுக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
ஏஸ் லாங் எஸ் இன்னும் ஒரு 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 ஆடியன்ஸ் ஒப்பீனியனை ப்ராப்பராக எடுத்து வரைமுறைக்குள்ள, அதாவது நம்ம வந்து பாசிட்டிவாக சொல்லணும்னு சொல்லவே இல்லை, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. வரைமுறைக்குள்ளனா தனி மனித தாக்குதல் இல்லாமல் ஒரு படைப்பை படைப்பாக விமர்சனம் பண்ணி அந்த FDFS reviews எல்லாம் வர வரையும் பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தது.
ஓகே,
இந்த இண்டஸ்ட்ரிக்கே மிகப்பெரிய சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த FDFS review தான். ஏன்னா அந்த FDFS review எடுத்து தான் எல்லோருமே வந்து ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. எங்கள் ஆடியன்ஸ் எல்லாம் இப்படி சொல்கிறாங்க பாருங்க, ஆடியன்ஸ் ஃபஸ்ட் டே இப்படி சொல்கிறாங்க, செகண்ட் டே இப்படி சொல்கிறாங்க, தேர்ட் டே சொல்கிறாங்கன்னு நான் நிறைய பண்ணியிருக்கேன். அது உண்மையிலேயே வந்து ஒரு சப்போர்ட் சிஸ்டம் தான். அந்த சப்போர்ட் சிஸ்டத்தை மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ யார் பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க, எந்த படத்துக்கு பண்ணுறாங்க நம்மளுக்கு தெரியாதுல்ல. அப்போ நம்ம வந்து ஒரு கட்டுப்பாடுக்குள்ள கொண்டு வரைய கட்டாயம் வந்துடுச்சு. அதுதான் பிரச்சனை. இப்போ என்னன்னா, நீங்களே பார்த்துருப்பீங்க, இப்போ சமீபத்தில் இந்தியன் டூல ஆரம்பிச்சு வந்த படங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனி மனித தாக்குதல், இவெல்லாம் ஏன் படம் எடுக்க வந்தான், இது உன்னுடைய கேள்வி, who has given the right? இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தாங்க? இவனை உதைப்பேன், இவனை அடிப்பேன், உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தாங்க? இப்போ நீ என்னைக்கு வந்து அதை கிராஸ் பண்ணி போறியோ உனக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்குது. படத்தை பற்றி பேசுறதுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது. இந்தியன் 2 இருந்தாலும் சரி, வேட்டையன் இருந்தாலும் சரி, எந்த படமாக இருந்தாலும் சரி, அது நீங்கள் எந்த படம், நம்ம வந்து பேர் லிஸ்ட்டே வேண்டாம், நீங்கள் எந்த படம் எடுத்தாலும் நீங்கள் வந்து படம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்குது. சார் நான் 200 ரூபாய் கொடுத்து படம் பார்த்தேன், என் டைம் வேஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் ரைட்ஸ் இருக்குது. ஆனால் அந்த தனி மனிதனை டார்கெட் பண்ணி நீங்கள் வந்து என்ன மாதிரி கேவலமாக பேச முடியுமோ அவ்வளோ பேசுறீங்கன்னா அப்போது உங்களுடைய நோக்கம் வந்து படம் இல்லை, படத்தை விமர்சனம் பண்ணுறது இல்லை. உங்கள் நோக்கம் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு மனிதனை காயப்படுத்தணும், அவரை டிமோட்டிவேட் பண்ணணும், டிஸ்கரேஜ் பண்ணணும், இந்த இண்டஸ்ட்ரியில் நீ வந்து தேவையில்லைன்ற மாதிரி ஒரு எண்ணத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு நீ ரொம்ப டிஸ்கரேஜ் பண்ணுறேன்னா உன்னோட எண்ணம் அது கிடையாது. உனக்கு ஏதோ ஒரு பழைய வஞ்சம் இருக்குது, பழைய ஒரு டார்கெட் ஒன்று இருக்குது, அதனால நீ டார்கெட்டாக வந்து பண்ணுற. அதனால தான் வந்து சத்யராஜ் சார்லேருந்து எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் என்ன சொன்னாங்க, இப்போது டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணுறாங்க, நீ வந்து இவனை பிடிக்கல அப்படின்னா அவனை டார்கெட் பண்ணி நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை யூஸ் பண்றாங்க. யாரு? மக்கள் மூலமா பேசுறாங்க. ஏன்னா ஒரு ரிவ்யூரா பேசினா மாட்டிப்பாங்கல்ல, ரிவ்யூரா இதே நீங்க பேசுனீங்க வச்சுங்களேன், உங்களை வந்து கண்டிப்பா வந்து கேஸ் போட முடியும். ஏன்னா நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க பர்சனலாக எங்களை டார்கெட் பண்ணீங்கன்னா நான் உங்க அட்ரஸ் தெரியும், எல்லாமே தெரியும், யூடியூப் சேனல் மூலமா நான் உடனே வந்து உங்ககிட்ட நான் ஒரு கேஸ் நோட்டீஸ் அனுப்ப முடியும். இது யாரு? இப்போ இதை யூஸ் பண்றீங்க. எப்படிப்பட்ட ஒரு யூஸ் பண்றீங்க? முகம் தெரியாத, அதாவது முகம் தெரியும் ஆனா யாருன்னு தெரியாத, பேர் தெரியாத, அவர் அட்ரஸ் தெரியாத ஒரு மனிதர் மூலமா ஒரு படத்தை காயப்படுத்த நினைக்கிறீங்க. இதுக்கு பிளான் பண்ணி அனுப்புறாங்க. எப்படி பிளான் பண்ணினா, இப்போ ஒருத்தர் வராரு, அவர் வெளில வந்தோடனே அவர் முன்னாடி 10 சேனல் நிற்குது, அவர் வந்து கமெண்ட் கொடுக்குறாரு. எப்படிப்பட்ட கமெண்ட்? ஆவேசமா கொதிச்சு மொத்தமா இவனை உதைக்கணும், அவனை அடிக்கணும், அவன் யாரு, இவன் மென்டலு அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. இதை நீ வந்து எல்லா சேனலும் என்கரேஜ் பண்ணி சிரிச்சு ரசிச்சு எவ்வளோ மனசுக்கு வலிக்குதுன்னா, அந்த சேனல்ல இருந்த அந்த எடுத்த வீடியோ எடுத்தவங்கலாம் ஆக்சுவலி யோசிச்சிருக்கணும், இப்படி பேசுறாரு இருந்தாலும் இது தப்பு இல்லையா? ஒரு உண்மையான எத்திக்கலான ஒரு ஜேர்னலிஸ்ட்னு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, சார் படத்தை மட்டும் பேசுங்க, பர்சனல் அட்டாக் பண்ணாதீங்க, நாங்கள் இதை ரெக்கார்ட் பண்ண மாட்டோம், நாங்கள் நிறுத்திக்கிறோம், எல்லா பிரதர்ஸ் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ அவருக்கு புரிஞ்சிருக்கும் நம்ம எல்லை மீறி போயிட்டு இருக்கோம், நம்ம எல்லைக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ படத்தை பற்றி பேசுறாரு. அவர் படத்தை பற்றி பேசுனாரு வச்சுங்களேன், எந்த பிரச்சனையுமே கிடையாது. படத்தை வந்து எவ்வளோ குறைகள் இருக்குன்னு சொல்றது எந்த விதமாக நம்ம வந்து கம்ப்ளைண்டே பண்ண முடியாது. இப்போ இந்த எல்லை மீறி போகும்போது என்ன ஆகுதுன்னா, அங்கிருந்து ஆரம்பிக்குது. நம்ம தியேட்டர் ஓனர் அசோசியேஷன்லாம் ஃபீல் பண்ணுறாங்க, இவங்க வந்து மொத்தமாக வர ஆடியன்ஸையும் தடுக்கிறாங்க. அதாவது ஒரு நியூட்ரல் ஆடியன்ஸ் இருப்பாங்களே, சரி போய் பார்க்கலாமே, என்ன இருக்குது, நம்மளுக்கு வீக்கெண்ட் ஒன்று இருக்குது, டைம் பாஸ் போய் ஒரு படத்தை பார்ப்போம், இவ்வளோ பெரிய ப்ரொமோஷனில் வந்திருக்கு, இந்த படத்தில் என்னதான் இருக்குன்னு பார்க்க வராங்களே, அவங்களையும் நீ தடுத்துடுற. ஏன்னா நீ அடிப்பேன் உதப்பேன்னா ஐயோ இவ்வளோ மோசமான படமா, இந்த படத்துக்கு எதுக்கு நம்ம போகணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டை நீ உருவாக்குறல்ல, இது organised activity, it is not a organic activity கிடையாது. ஆர்கானிக் ஆக்டிவிட்டினா அதுவாக ஃப்ளோவில் அந்த ஆடியன்ஸ் பேசுறது, இல்லைங்க படம் ஓகேங்க, ஆவரேஜுங்க, நல்லா இல்லைன்னு சொல்கிறது ஆர்கானிக்காக அவங்க சொல்லிட்டு போகிறது. ஆனால் நீ ஆர்கனைஸ்டாக ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுற, ஆர்கனைஸாக ஒரு ஆக்டிவிட்டி பண்ணி இந்த படத்தை சிதைக்கணும், இந்த படத்தை டார்கெட் பண்ணணும், இந்த நடிகரை டார்கெட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் ஆர்ஜே பாலாஜி அவருடைய இதில் சொல்றாரு, இப்போல்லாம் நீங்கள் நடிகர்களை டார்கெட் பண்ணி அடிக்கிறீங்க, என்ன பண்ணிடாதீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அப்போ எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து பயமுறுத்துறீங்க, அதாவது நான் டார்கெட் பண்ணி அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ வந்திருக்கு. அந்த வீடியோவில் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அவர் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி நீங்கள் பார்த்தாலே தெரியும். அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, kanguva படத்தை ஓட விட்டேன்ல, இப்போ உன்னை ஓட விடுறேன் பாரு, நீ அந்த படத்தில் இப்படி பேசினல்ல, நீ பார்த்துட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. அப்போது ஒரு டீம் இதை வந்து பிளான் பண்ணி, ரொம்ப ஈஸி, நீ ரொம்பலாம் கஷ்டப்பட வேணாம். நீங்கள் வந்து அட்டாக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கே fdfs எடுக்கிறாங்கன்னு தெரியும், எத்தனை தேட்டர் எடுக்கிறாங்கன்னு தெரியும். இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 தேட்டர் தான். இந்த 10 தேட்டருக்கு வந்து நீங்கள் வந்து ஈஸியாக ஆளுங்களை அனுப்ப முடியும். ஒரு 10 டிக்கெட் வாங்கிட்டு நீங்கள் போயிட்டு அனுப்பிச்சி விட்டுட்டு நீங்கள் வெளியில் வருவ, நான் எல்லாரையும் மொபைலைஸ் பண்ணி வைக்கிறேன், கேமராக்கெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன், அடித்து தம்சம் பண்ணிவிட்டு ஒரு 4 பேர் பேச வச்சாலே போகிறோம், ஒவ்வொரு தேட்டரில் முடிஞ்சு போச்சு. அப்போ ஓவராலாக ஒரு பெர்செப்ஷனை, நான் ஒரு நெகட்டிவான ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்ண முடியும். இதை வந்து பிளான் பண்ணி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. Because அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட வன்மம் இருக்கு. இந்த வன்மத்துக்கு துணை போகக்கூடாது யாரு? சேனல்கள். இப்போ நீங்கள் வந்து இதில் இண்டஸ்ட்ரியில தான் இருக்க போறீங்க. இந்த இண்டஸ்ட்ரியில லாங் டர்மாக ஒரு யோசிக்கிறீங்க வச்சுங்களேன், உங்களுக்குன்னு சப்ஸ்கிரைபர் பேஸ் இவ்வளோ பெருசாக இருக்கு, நீங்கள் வளரணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், இதுக்கு நீங்கள் துணை போகக்கூடாது.
புரியுது.
நீங்கள் போவீங்களா? இப்போ நீங்கள் பப்ளிக் ரிவ்யூ எடுக்க போறீங்க, சப்போஸ் உங்களுக்கு வந்து உங்கள் சேனலில் சொல்லியிருக்காங்கன்னா நீங்கள் போய் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
படம் நல்லா இருக்கு, நல்லா இல்லை,
சார் நீங்கள் அதோட நிறுத்திங்க அப்படின்னு சொல்லுவீங்க.
அவ்வளோதான். அது கேள்வியே அவ்வளோதான்.
சார் இல்லைன்னா நான் கட் பண்ணிக்கிறேன் சார், ஏன் நீங்கள் வேணா இவங்க மீதி பேர் ரெக்கார்ட் பண்ணால் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் ஆஃப் பண்ணிக்கிறேன் அப்படி தானே சொல்லுவீங்க. எல்லா எத்திக்கலான ஜேர்னலிஸ்ட்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கட்டுக்குள்ளே வச்சிருவாங்க. நீ என்னவாது பேசிட்டு எஸ்கேப் ஆகிட முடியாது, ஓகேங்களா? அவங்களுக்கு ஒரு கன்சர்ன் இருக்கும். ஸோ அந்த எல்லையை மீறி போகும்போது தான் இண்டஸ்ட்ரி வேக்கப் ஆக வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. இண்டஸ்ட்ரி வேக்கப் ஆனது அப்போ தான். இண்டஸ்ட்ரி வந்து இது வந்து இந்தியன் டூவில் வரும்போது ஒரு எல்லை தாண்டிடுச்சு, இப்போ மிகப்பெரிய எல்லையை தாண்டி போயிட்டு இருக்கு. தனி மனித தாக்குதல் தாண்டி வன்மத்தோடு பேசுகிற ஒரு குரூப் வந்திருக்கு. அப்போ நம்ம வந்து இந்த குரூப்பை கட்டுப்படுத்தணும்னா மொத்தமாக நம்ம கட்டுப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு.
ஓகே சரி.
ஆனால் அது நல்லதா கெட்டதான்னு கேட்டிங்கன்னா அது ஆக்சுவலி நல்லது கிடையாது. என்ன காரணம்னா எக்ஸ்ட்ரீமாக இது நடக்கிறதும் நல்லது கிடையாது, இதுவும் நல்லது கிடையாது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன படங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆனஸ்டான குட் ரிவ்யூஸ் வரும்போது ஆடியன்ஸ் உள்ள வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது நடந்திருக்கு, நிறைய படங்களுக்கு சக்ஸஸாக அமைஞ்சிருக்குன்னு எல்லோருக்குமே தெரியும். இங்கே இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் முட்டாள் கிடையாது. எல்லா ப்ரொடியூசர்ஸும் அதே மாதிரி திரையரங்கு ஓனர்களும் எல்லாருக்குமே இது தெரியும், எல்லாருக்குமே இது தெரியும். ஆனால் இப்போதைக்கு ஒரு வரமுறைக்கு கொண்டு வர வரையும், ஒரு ப்ராசஸை கொண்டு வர வரையும் ஒரு சின்ன ஒரு பிரேக் எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதுதான் வந்து திரையரங்கு உரிமையாளர் சங்கத்தை என்ன சொன்னாங்க, எங்கள் வளாகத்துக்குள்ள நல்லா பண்ண மாட்டோம் அப்படின்னு அவங்க சொன்னதை வந்து நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து நாங்கள் அதை ஏற்றுக்கிட்டு நாங்கள் ஒரு லெட்டர் அனுப்பிச்சோம். இது மாதிரி நீங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம், ஏன்னா நீங்கள் நிறைய பேசியிருக்கீங்க, நாங்களும் அதை ஒத்துக்கிறோம், எங்கள் படங்கள்லாம் பாதிக்கப்படுது, அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இனிமேல் வந்து இது திரையரங்குள்ளே இது எடுக்கிறதுக்கு நீங்கள் அலோ பண்ணாதீங்க, பக்கத்தில் கூட எடுக்க விடாதீங்க. நம்ம வந்து படங்களை எப்படி மக்கள் முன்னாடி எப்படி பார்த்தாங்க, 10 வருஷம் முன்னாடி எப்படி எப்படின்னா லைஃப் லாங்காக இருந்தது, ஒரு 6 வருஷம் தானே. அதுக்கு முன்னாடி படங்களை எப்படி மக்கள் வந்து பார்த்தாங்க, ரிவ்யூஸ் பார்த்தாங்க, ட்விட்டரில் பார்த்தாங்க, ஏதோ ஒன்று பார்த்தாங்க. இப்போது ஒரு உதாரணம் கேட்டுறேன், லக்கி பாஸ்கர்னு ஒரு படம், ஷோஸே இல்லை, ஆனால் அந்த படம் பிக்கப் ஆகி ஓடலை. இப்போ அதை விட கடந்த வாரம் வந்த படம் பார்த்தீங்கன்னா ஜீப்ராண்ட படத்துக்கு வந்து யாருமே வந்து எஃப்டிஎஃப்ஸும் போடலை, பெரிய ரிவ்யூஸும் வரல. ஆனால் படம் பார்த்தவங்கலாம் ட்விட்டரில் போட்ட உடனே எல்லாரும் படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த படத்துக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் வர ஆரம்பிச்சது. அப்போது ஒரு நல்ல படத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய ஆடியன்ஸை ஆட்டோமேட்டிக்காக ரீச் பண்ணிடும். அவங்க எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானே உடனே வந்து ஃப்ரைடே படம் ரிலீஸ் ஆச்சு, சாட்டர்டேக்குள்ளே எனக்கு தெரிய வந்தது. நான் ட்வீட்டில் பார்த்தேன், நிறைய பேர் வந்து நல்லா சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நான் உடனே மறுநாள் போய் படத்தை பார்த்துட்டேன் சண்டே அன்னைக்கு. இப்படி தான் என்ன மாதிரி அந்த காட்சி ஹவுஸ்ஃபுல்லாக இருந்தது சண்டே அன்னைக்கு. இத்தனைக்கும் தெலுங்குலேருந்து டப் செய்யப்பட்ட படம். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, ஒரு நல்ல படம் எப்படி வந்து அதன் ஆடியன்ஸை தேடிக்கும். ஓகே, இது எஃப்டிஎஃப்ஸ்னால மட்டும்தான் தேடிக்கின்றதெல்லாம் உண்மை கிடையாது. அப்படின்னா 10 வருஷம் முன்னாடி படங்கள்லாம் வெற்றி அடைஞ்சிக்க முடியாது. ஓகேங்களா? நீங்கள் 10 வருஷம் முன்னாடி, 20 வருஷம் முன்னாடி பல வெற்றி அடைஞ்ச படங்களுக்கு எஃப்டிஎஃப்எஸ் பார்த்தா வந்தாங்க ஆடியன்ஸு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, வீடியோலாம் பார்த்து வரல. அது ஆடியன்ஸாக வேர்ட் ஆஃப் மவுத்தில் படங்கள் பிக்கப் ஆகி அந்தந்த ரீச் ஆகி போயிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து வேர்ட் ஆஃப் மவுத் ரீச் ஆகிறதுக்கு பல ஊடகங்கள் இருக்குது. ட்விட்டர் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, என்னென்ன குரூப் இருக்குது, அந்த குரூப் மூலமாகவே இந்த படம் நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்ல முடியும். அதனால் வந்து எஃப்டிஎஸ் மூலமாக தான் மக்களை போய் ரீச் பண்ண முடியுன்ற கட்டாயமெல்லாம் கிடையாது. ஆனால் எஃப்டிஎஸ்ன்றது ஒரு நல்ல டூல். அந்த டூலை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுன்றதான் நம்முடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தவிர அது வேணான்றது கிடையாது. அதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு வரும்போது அதுக்கு கற்றுக்கொண்டு வரணும் தான் எல்லாரும் அசோசியேஷனில், ப்ரொடியூசர் கவுன்சிலேருந்து, எக்ஸிபிட்டர் அசோசியேஷன்லேருந்து, நடப்பு தயாரிப்பு பசங்க எல்லாருமே டிசைட் பண்ணது.
ஓகே சார், இப்போ இந்த விஷயத்தில் நிறைய விதத்தில் லாஜிக்கலாகவே சில கொஷின்ஸ் இருக்குது. இப்போ திரைப்படம் 190 ரூபாய் தான் டிக்கெட், இவ்வளோ தான் ஃபிக்ஸட் ரேட், அதை தாண்டி அதிகமாக இல்லை. அதை தாண்டி ஒரு சில படங்களுக்கு அதிக ரேட் இருக்குது. அது ஃபேன்ஸ் ஷோவாக இருக்கும்பொழுது அவங்க எடுத்து பார்க்குறாங்க. அதுவும் அந்த தொகை ஒரு தீவிர ரசிகராக இருக்க ஒருத்தர் தான் அந்த காசை வாங்கிப்பார். படம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க மேபி ரெண்டாவது நாளோ மூணாவது நாளோ நார்மல் ரேட்டு பார்க்க போகிறாங்க. இப்போ முதல் நாள் முதல் காட்சியை நான் 600 ரூபா கொடுத்து பார்த்தேன், 800 ரூபா கொடுத்து பார்த்தேங்கும் போது ஒரு கேள்விக்குறி, அது உண்மையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருது. அண்ட் ரெண்டாவது, அவ்வளோ அதிதீவிர ஃபேனாக இருக்கவங்க அந்த சினிமாவை எப்படி கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க? சினிமாவை கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்களே தவிர நபர்களாக கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்க. அப்போ இங்கே தான் அந்த முரண்பாடு இருக்கும். உங்களுக்கு மேபி டவுட்டை கேட்குறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா எந்த படங்களுக்கு இந்த மாதிரி அதிகமாக சார்ஜ் பண்ணாங்க? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இது சொல்லிடுறேன், கோட்டு கூட அதிகமாக சார்ஜ் பண்ணல. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெகுலர் டிக்கெட் ப்ரைஸாக தான் சார்ஜ் பண்ணாங்க.
190 டிக்கெட் புக் பண்ண முடிஞ்சது சார்.
எல்லா மல்டிப்ளெக்ஸும் 190 ரூபா தான் சார்ஜ் பண்ணாங்க. நான் சொல்றது அவ்வளோ எதிர்பார்ப்பில் இருந்த கோட்டு படத்துக்கே 190 ரூபான்னா மீதி படத்துக்கு அதிகமாக சார்ஜ் பண்ணியிருப்பாங்களா? இந்தியன் டூக்கும் யாரும் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணல, வெட்டேனுக்கும் சார்ஜ் பண்ணல, kanguvaக்கும் சார்ஜ் பண்ணல. ரெகுலர் டிக்கெட் ப்ரைஸ் தான். அதனால் நான் எக்ஸ்ட்ரா டிக்கெட் ப்ரைஸ் கொடுத்தேன்னு யாரும் சொல்ல முடியாது. ஒன்றே ஒன்று சொல்லலாம், டிக்கெட் ப்ரைஸ் ப்ளஸ் 30 ரூபா ஆன்லைன் சார்ஜ் கொடுத்தேன்னு சொல்லலாம். Which is like எல்லா படத்துக்கும் கொடுக்குறோம், இந்த படத்தை மட்டும் கொடுக்கல. எந்த படத்தை புக் பண்ணனாலும் நம்ம ஒரு 30 ரூபா எக்ஸ்ட்ரா கட்டி நம்ம வந்து அந்த சீட்டை பிளாக் பண்ணிக்கிறோம். சீட் பிளாக் பண்ணுறது தான். இப்போ வந்து அந்த சீட்டு வேணுன்றதுக்காக தான் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். இல்லைன்னா எந்த சீட்டுனாலும் நம்ம போய் தியேட்டரில் போய் வாங்கிட்டு போயிடலாம். கரெக்டுங்களா? அதாவது ஃபுல்லாக அவ்வளோ வச்சுங்களேன். இப்போ க்ரீன் தெரியுதுன்னா நேராக டிக்கெட் கவுண்டரில் போய் வாங்கிட்டு போகலாமே.
டிக்கெட்
முன்னாடி எப்படி தானே பண்ணியிருந்தோம். ஆன்லைன் புக்கிங் இல்லாத போது எப்படி பண்ணோம்? திரையரங்கு போய் தான் நம்ம படத்தை வாங்குவோம். கரெக்டுங்களா? டிக்கெட் வாங்குவோம். அதே மாதிரி பண்ணலாமே. அப்போ உங்களுக்கு சீட்ஸ் நீங்கள் ப்ரிஃபர் பண்ண டிக்கெட் கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம ப்ரிஃபர் பண்ண சீட் கிடைக்கணும்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஆன்லைனில் போகிறோம். அதுக்கான ஒரு கன்வீனியன்ஸ் சார்ஜை கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. Because that's way the system is எல்லா இடத்துலையுமே. இப்போது ஒரு உதாரணம் சொல்லேன், ஏர்லைனில் நீங்கள் போனோம் வச்சுங்களேன், இந்த எம்மாட்டிங்க முதல் ரோ போனோம்னா 1000 ரூபாய் கொடுத்தாகணும்.
மொதல்
கரெக்டுங்களா? ஏ ரோவில் உட்காரணும்னா 1500 ரூபாய்.
அது பிறகு 10 ரூபாயில் உட்காரணும்னா 500 ரூபாய், 15 ரூபாலேருந்து 250 ரூபாய். அது பிறகு நடு சீட்டுன்னா தவிர மீதி எல்லா சீட்டுக்கும் 250 ரூபா. ஏன் அப்படி கேட்குறாங்க? டிக்கெட் ப்ரைஸ் நான் கொடுத்துட்டேனே, அப்போ ஏன் எனக்கு வந்து நீங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்ல முடியுமா? நீங்கள் ஏர்லைன் கிளியராக சொல்கிறாங்க, சார் சீட்டு நீங்கள் ரிசர்வ் பண்ணணும்னா இதுதான் பண்ணியாகணும், இல்லைன்னா ஒன்று பண்ணுங்கள், நேராக கவுண்டருக்கு வந்து உங்கள் டிக்கெட்டை கொடுத்து என்ன சீட் நான் கொடுக்குறேனோ அதில் போய் உட்காருங்க. நம்ம அப்படி உட்கார முடியாது. நம்மளுக்குன்னு ஒரு கன்வீனியன்ட் இருக்கும். ஐல் சீட் தான் உட்கார நினைப்போம், மிடில் சீட் வேணாம்னு நினைப்போம். அப்போ வந்து அதுக்கான அமௌண்ட் பே பண்ண சொல்லுவோம். ஏர்லைனில் அதுதான் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் டிக்கெட் புக்கிங்ன்றது நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி ஒரு டிக்கெட் புக்கிங் வரும்போது அந்த டிக்கெட் புக்கிங்கில் இந்த சீட்டை செலக்ட் பண்ணணும்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து கன்வீனியன்ஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே உங்ககிட்ட இருக்கிற ஆப்ஷன் தான். நீங்கள் இப்படியும் போய் டிக்கெட் கவுண்டர்லேயும் வாங்கி போட்டுக்கலாம், நீங்கள் ஆன்லைன்லேயும் பண்ணலாம். இப்போ எல்லாத்துக்கும் ஒரு கமெண்ட் பண்ணணும்னா கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். நான் எக்ஸாம்பிள் தான் சொல்ல முடியும். ஸோ நான் வந்து ஆன்லைன் புக்கிங்கை சப்போர்ட் பண்ணி 30 ரூபா கொடுக்கறத சப்போர்ட் பண்ணி அப்படியெல்லாம் பேசல.
வரல. ஓகே.
அது ப்ராசஸ். எப்படி நம்ம வந்து ஏர்லைனில் கட்டுறோமோ அது மாதிரி ஒரு ப்ராசஸ். அதுக்கு தொடர்ந்து பல வருஷமாக போயிட்டு இருக்கும்போது இது போய் நெகட்டிவாக பேசுறது, இதுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன் அதுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன்னு சொல்லும்போது என்னமோ புதுசாக இப்போ தான் கொடுக்குற மாதிரி பேசுகிறாங்க.
கடையில் போய் வாங்கி சாப்பிட்லாம், ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம், அது ஒரு சாய்ஸு.
சாப்பிடலாம், ஸ்விக்கி ஆர்டர் பண்ணால் சார்ஜ் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்.
Yes, okay.
ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுங்களேன், அதே ஃபுட்டு நீங்கள் போய் ஹோட்டலில் சாப்பிட்டீங்கன்னா அதை விட ஒரு 50 ரூபா இல்லை 100 ரூபா கம்மியாக இருக்கும். ஆனால் இங்கே பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் அதுக்கான எல்லா சார்ஜும் கட்டி தான் ஆகணும். Because கன்வீனியண்ட்டாக உங்களுக்கு கிடைக்குது ஒரு ஃபுட்டு. ஆனால் இங்கே இருக்கிற புரிதல் எப்படி தெரியுமா? அதாவது ட்ரோல் பண்ணணும்னு வரும்போது லாஜிக்கு பேசக்கூடாது, நீ சொல்லக்கூடாது, நான் உடனே சொல்லிடுவேன். அதாவது நீ இதை வந்து நான் சொல்கிற கருத்து தான் ஃபைனல், இதை மாற்றி நீ சொன்னேன்னா நான் ட்ரோல் பண்ணுவேன்னா பண்ணிட்டு போ அப்படிதான் நம்ம சொல்லுவோம்.
சில நேரங்களில் இப்போ சினிமாவில் அரசியல் வந்து இங்கு தமிழ் சினிமாவை பொறுத்தவரை பெரிதளவில் சினிமாவும் அரசியலும் பின்னி பிணைந்த ஒன்று தான். அப்படி இருக்கும் பொழுது அரசியல் தாக்கத்தால் இங்கு பல நடிகர்கள் சில நேரங்களில் வீழ்த்தப்பட்டிருக்காங்க. ரஜினி சாரே அதற்கு சில படங்கள்லாம் நமக்கு தெரியும். அப்படித்தான் சமீபத்தில் வந்த படங்களும் விமர்சனத்துக்கு உள்ளாச்சோ. குறிப்பாகவே kanguva மீதுமே ஒரு அரசியல் காரணமே திணிக்கப்பட்டதாகவே வெளிப்படையாகவே பலர் சொன்னாங்க. அது இருக்குன்னு லைட்டாக நீங்கள் ஒருவேளை நம்புறீங்களா?
இல்லை, இது வந்து அரசியல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பல வருஷமாக இருக்குது. நீங்கள் அரசியல் காரணங்களால் வீழ்த்தப்பட்ட படங்கள் இருக்குது. நீங்கள் வந்து பாபா படம் எடுத்துட்டீங்கன்னா, பாபா ஒரு உதாரணம்.
பாபால
அவர் வந்து அப்போ வந்து ஒரு சின்ன ஒரு கான்ஃப்ளிக்ட் இருந்த உடனே எல்லா திரையரங்குக்கும் பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் பண்ணி ஏதாவது வகையில் அந்த படத்தை வந்து ஓட விடக்கூடாது அப்படின்னு பல பிளானிங் போச்சு. அதுக்கேற்ற மாதிரி அந்த படமும் வந்து பல ஆடியன்ஸுக்கும் கனெக்ட் ஆகல. சரி, ஒரு சில அமையும் எப்படின்னா அவர் நினைச்ச மாதிரி ஒரு படம் அமையாமல் போயிடும். அந்த படம் வந்து அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த திரைக்கதையெல்லாம் அவரே ரஜினி சார் எழுதுனது. ஆனால் கடைசியில் அந்த படம் வரும்போது அதில் அவ்வளோ பெரிய உழைப்பு கொடுத்துருந்தாங்க, அவ்வளோ பெரிய முயற்சி எடுத்திருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு சில காரணங்களால் அந்த படத்தை பயங்கரமாக டார்கெட் பண்ணி பல விஷயங்கள் பண்ணாங்க திரையரங்கில். படமும் வந்து ஒரு ஆவரேஜாக வந்திருக்கும் போது இதை யூஸ் பண்ணிட்டாங்க. கம்ப்ளீட்டாக மொத்தமாக அவரை வீழ்த்தணும் அப்படின்னு நினச்சாங்க. அவர் வீழ்த்த முடிஞ்சுதா? அடுத்த ரெண்டாவது வருஷத்துலேயே சந்திரமுகின்னு ஒரு மாபெரும் பிளாக் பஸ்டர் வந்து ரஜினி சார் கொடுத்து திருப்பி என்ன சொல்றாரு, டேய் நான் தாண்டா சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து காமிக்கிறார் எல்லாருக்கும், நீ வந்து என்னெல்லாம் வீழ்த்த முடியாது.
அது கொடுத்த
ஏன் படம் தோல்வி அடையலாம், நான் தோல்வி அடைய மாட்டேன்.
ஓகேங்களா? இதுதான் மேட்ரு. சரி, படங்கள் வந்து கண்டிப்பாக தோல்வி எடுத்துக்குன்னா பல வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா படம் சரியாக வரலன்னா தோல்வி எடுத்துக்கு பல வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு காரணம் வந்து அரசியலும் ஒரு காரணம். நான் அரசியல் மட்டுமே நான் காரணம் சொல்லிட மாட்டேன்.
மேபி படத்துலேயும் ஒரு வீக்கான ஒரு கதை இருக்கலாம்.
ஏதோ ஒரு வீக்கான விஷயம் அமையும் போது அதை அவங்க எக்ஸ்ட்ராவாக யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருது.
ஓகே,
இப்போ ஒரு ஸ்ட்ராங்கான கண்டென்ட்டாக இருந்துச்சு வச்சிங்களேன், இதை வந்து ஓவர் பவர் பண்ண முடியும். இல்லைன்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்மி இருக்குன்னு வச்சுங்க, அதாவது அவங்கள டாமினேட் பண்ணுற அளவுக்கு உங்ககிட்ட ஒரு ஆர்மி ஃபேன் பேஸ் இருக்குன்னு வச்சுங்களேன். ஆர்மியா ஃபேன் பேஸ்னா ஒரு 1 லட்சம் பேர் நின்றுட்டு ஒரு ட்வீட்டு எவனாவது போட்டான்னா, ஏதாவது ஒன்று நெகட்டிவாக சொல்லிட்டான்னா அவனை வந்து ஒரு 10,000 பேர் காலி பண்ணாங்க வச்சுங்களேன், அது மாதிரி வர மாட்டான், பேச மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு இது இருந்ததுன்னா உங்களால் இதெல்லாம் இந்த ஆவரேஜான விஷயத்தையும் நீங்கள் கடந்து போயிட முடியும். ஆனால் உங்களுக்கு அந்த அளவு பேஸ் இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த அளவு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஆர்மி உங்கள்கிட்ட இல்லைன்னு சொன்னால், நான் சொல்ல யாராக இருந்தாலும் சரி, நடிகர்கள் சரி, எந்த துறை இருந்தாலும் சரி, உங்களோட ஸ்ட்ராங்கான பேஸ் இல்லைன்னா நீங்கள் வீக்கான ஒரு ப்ராடக்ட் கொண்டு வந்து வச்சிங்களேன், வீக்குன்னா ஏதோ ஒரு வகையில் எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்டாக இல்லைன்னு வச்சிங்களேன், டக்குன்னு வந்து இந்த ஆப்போசிங் போஸ்ட் இருக்குல்ல, that become very strong. உங்களுக்கு எதிராக வந்து மிகப்பெரிய லெவலில் அது ஒர்க் பண்ணும். அது வந்து உங்களை மொத்தமாக வீழ்த்திடும். அதுக்கான காரணங்கள் வந்து இதுதான். ஏன்னா நீங்களும் டிஃபென்சிவ் ஸ்ட்ராங்காக இல்லை, உங்களுடைய இதுவும் வந்து கண்டென்ட்டை வந்து உங்களுக்கு வந்து பெருசாக சப்போர்ட் பண்ண வரும்போது இந்த அட்டாக் வந்து பெரிய ஸ்ட்ராங்காக மாறிடும்.
திரையரங்கு வளாகத்திற்குள்ள இந்த FDFS review இது போன்ற விஷயங்களை கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு நீங்கள் ஒப்பீனியன் வைக்கும் பொழுது ஆப்போசிட்லேருந்து இன்னொரு கேள்வியும் வருது. சமீபத்தில் வந்த சின்ன திரைப்படங்கள் பெரிதளவில் நீங்கள் சொன்னீங்க, எந்த ஒரு விமர்சனமும் பெரிதாக இல்லாமலே ஓடிச்சிருந்தீங்க. பட் விமர்சனத்தோட லப்பர் பந்து மாதிரியான படங்கள்லாம் சின்ன பட்ஜெட் எடுக்கப்பட்டு பெரிய வசூலை வாரி குவித்ததற்கும் இதே மீடியாக்கள் ஒரு துணையாக இருந்திருக்காங்க. அப்போ நீங்கள் மீடியாக்களிடம் ஒன்று தனிநபர் தாக்குதல் அப்படிங்கிற ஒரு வரையறை வேண்டாம், திரை விமர்சனம் பண்ணுங்க, எந்த பவுண்டரியில் பண்ணணுமோ அந்த அளவோட பண்ணுங்க அப்படிங்கிறதான் வைக்கிறீங்களா?
அவ்வளோதான், அவ்வளோதான். இங்கே இருக்கிற யாருமே வந்து இது வேணான்னு சொல்லவே இல்லை. ஓகே, அதாவது நீங்கள் எப்படி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்ல, நீங்கள் அதை தடுக்க வைக்கிறீங்க. நீங்கள் எல்லை மீறி போகும்போது வேற வழி இல்லாமல் நம்ம ஒன்று பண்ண வேண்டியிருக்கு. இப்போ இந்த ஊடகங்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு சார் எங்களுக்குள்ள ஒரு வரமுறையை எடுத்துக்கிறோம், நாங்கள் வந்து ஒரு நெறிமுறை எங்களுக்குள்ள ஒன்று பண்ணிக்கிறோம், கைட்லைன்ஸ் ஒன்று பண்ணிக்கிறோம், நாங்கள்லாம் சேர்ந்து இதெல்லாம் பண்ண மாட்டோம், இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னா வந்து நான் சொல்கிறத தவறாக புரிஞ்சிக்கூடாது. ஏதாவது நான் ஒன்லி பாசிட்டிவ் ரிவ்யூ தான் கொடுப்போம் அப்படின்லாம் நான் சொல்லலை. ஆனால் கமெண்ட்ஸ் எப்படி இருந்தோமா அப்படின்னா நீ பாசிட்டிவ் கமெண்ட்ஸாக கேட்குறியா,
நல்ல படம் எடுக்க ஆக்சுவலி இது வந்து நம்ம அதான் படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை, இதில் இங்கே மிஸ்டேக் இப்படி பண்ணியிருக்கலாம், இதெல்லாம் ஒப்பீனியன் சொன்னீங்கன்னா ரிசீவ் பண்ணப்படும். பட்
அது வந்து எங்களுக்கு கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கும். நான் சொல்கிறது you give constructive criticism. Okay, என்னுடைய படைப்பை நீ கன்ஸ்ட்ரக்டிவாக கிரிட்டிசைஸ் பண்ண, இதில் என்ன நான் மிஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லு. ஓகே தனஞ்சய், இதெல்லாம் பண்ணியிருந்தா இந்த படம் வந்து நல்லா வந்திருக்கும், நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, I feel sorry for you. நீ அதை சொன்னாலே எனக்கு அவமானம். ஓகேங்களா? I feel sorry for you, நீ திருப்பி தோத்துட்டுடா அப்படின்னு சொன்னால் எனக்கு எப்படி இருக்கும்?
என்னடா இது இவன் வந்து சொல்கிற மாதிரி என் நிலமை ஆயிடுச்சுன்னு தான் போயிட்டு இருப்பேனே தவிர நான் வந்து உன்னை தப்பாக நினைக்க மாட்டேன். என்ன நான் வருத்திட்டு போயிட்டு இருப்பேன், என்ன நான் மனசால கஷ்டப்பட்டு நான் ஒரு வேளை அப்செட் ஆகி போயிட்டு இருப்பேனே தவிர உங்கள் பேரில் அப்செட் ஆக மாட்டேன். ஏன்னா நீ சொன்னது உண்மை. அதாவது உன்னை நான் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல, நான் ஏதோ ஒரு வகையில் உன்னை டிசப்பாயிண்ட் பண்ணிட்டேன். ஆனால் தனஞ்சயா நீ லாயக்கே கிடையாதுடா, நீ சினிமாலே இருக்கக்கூடாது, நீ சினிமா விட்டு ஓடி போயிட்டுறா, நீ யார் இதை சொல்றதுக்கு? நான் உன்னை சொல்ல முடியுமா நீ சினிமா பக்கமே வரக்கூடாது, நீ தியேட்டர் பக்கமே அந்த படம் பார்க்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? உனக்கு உரிமை இருக்குல்ல, நீ திரைப்படத்துக்கு வந்து ஒரு படத்தை வந்து திரையரங்கில் பார்க்கறதுக்கு எல்லா உரிமை இருக்கிற மாதிரி நான் என்ன பண்ணுன்றது என்னோட உரிமை,
அது வேணுமா வேணாமாங்கிறது முடிவு அவங்களோட கையில இருக்கு. ஆனா எந்த அளவு விமர்சனம்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஒரு லிமிட் இருக்குல்ல. இப்போ இந்த வரைமுறையை தாண்டி போகும்போது தான் நம்ம வந்து சில விஷயங்களை பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. இப்போ கூட எல்லாருமே திரையரங்கு உரிமையாளர் சங்கத்திலிருந்தும் சரி, நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தை எல்லாரும் பேசுறதுன்னா இதை எப்படி நெறிமுறைப்படுத்துன்னு பேசிட்டு இருக்கோம். பேன் பண்றதுன்றது இல்லை, எப்படி நெறிமுறைப்படுத்துறது
ஏன்னா அது பேன் பண்றதுங்கிறது முற்றிலுமா நல்ல விஷயத்தையும் எடுத்துட்டு போய் சேர்க்க முடியாம ஒரு தப்பா அமைஞ்சிருச்சு. அப்போ ஒரு நெறிமுறைப்படுத்துறதுக்கான வழிவகை தான் நீங்க
வழிதான் பார்க்குற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் வந்து அதுக்கு தான். இப்போ எல்லாமே வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு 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 தடை விதிச்சாதான் அப்பதான் நமக்கு தெரியும் இதை எப்படி நெறிமுறைப்படுத்தலாம்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ரிக்வெஸ்ட் வச்சது. சார் இப்போதைக்கு திரையரங்கு வளாகத்துக்குள்ள இதை பண்ண விடாதீங்க அப்படின்னு ரிக்வெஸ்ட் வச்சதுக்கு காரணமே ஒரு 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 சொல்யூஷன் வரும், இதுக்கான ஒரு சொல்யூஷன் வரும். நீங்கள் நம்பாட்டீங்க, அந்த லெட்டர் வந்தோன்னா நிறைய பேர் வந்து FDFS பண்ணுற வீடியோ சேனல்லாம் என்கிட்ட பேசினாங்க. சார் நாங்கள்லாம் பல வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம், நாங்கள் இன்னைக்கு வரையும் வந்து இவ்வளோ பர்சனல் ட்ரோல் பண்ணவங்கள நான் விட்டதே கிடையாது. இல்லைன்னா அந்த வீடியோவை நாங்கள் எடிட் பண்ணிவிடுவோம், அதை நான் வந்து அந்த கமெண்ட்ஸை நான் எடிட் பண்ணிவிடுவோம், இப்போ எங்களையும் அந்த குரூப்பில் சேர்த்துட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது சார் நம்ம அப்படி போய் லிமிட் பண்ண முடியாதுல்ல. இப்போ நீங்கள் வந்து நல்லா பண்ணுறீங்க அதனால் நீங்கள் மட்டும் எடுங்க அப்படின்னா மற்றவங்க வந்து நம்ம பேரில் வந்து கோவப்படுவாங்க.
பிரிக்க முடியும். நிச்சயமா.
அவனா சொல்லுவாங்க நீங்கள் வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஃப்ரெண்டு அவருக்காக பண்ணுறீங்க, எங்களை வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணுறீங்க அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க.
ஓ.
சார் நாங்கள் என்ன சொன்னோம், சார் ஒரு நெறிமுறைப்படுத்துறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அதுக்கான ஒரு நெறிமுறையில் நம்ம வந்துடலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து FDFSன்றது சினிமாவுக்கு உபயோகமான ஒரு விஷயம், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அது பல படங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கு, அதனால் அதை யாரும் மிஸ் பண்ண விரும்பலை. ஆனால் அதை எப்படி நெறிமுறைப்படுத்தி கரெக்டாக கொண்டு வர்றது, அது மூலமாக எப்படி இண்டஸ்ட்ரிக்கு பெனிஃபிட் ஆகுறது, இண்டஸ்ட்ரியை பாதிக்கப்படக்கூடாது, இதுதான் நம்ம ஒரு நோக்கம். இப்போ அட் the same time ஒன்று விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும், ஒரு நல்ல திரைப்படம் என்பது அதுக்கான ஆடியன்ஸை தேடிக்கும். நான் இப்போ சொன்னேன் ஜீப்ரா மஞ்சுமல் பாய்ஸை வந்து எவ்வளோ பேர் வந்து வெளியில் வந்து பேசி சக்ஸஸ் ஆச்சு. மஞ்சுமல் பாய்ஸ் வந்து கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய் கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கு, வந்தது கூட தெரியாது.
ஆமா.
நீங்கள் நம்ப மாட்டீங்க, அது ஒரு கேஸ் ஸ்டடி எங்களுக்கெல்லாம். போஸ்ட் ஓட்டில் பேப்பர் ஆட் இல்லை, புக் my ஷோவில் பார்த்துட்டு, ஒன்லி ஆன்லைனில் புக் my ஷோவில் பார்த்துட்டு அந்த படத்தை எல்லாரும் போய் பார்த்துட்டு கொண்டாடி தீர்த்துட்டாங்க.
ம். சும்மா அந்த பாட்டு ஒரு ரீல் தான் வைரல் ஆச்சு சார். அந்த பாட்டு தான்.
ஒன்றுமே கிடையாது, எல்லாரும் பார்த்தாங்க, படம் பெரிய லெவலில் ஹிட் ஆயிடுச்சு. இந்த வருஷம் வந்த படம் தான் மஞ்சுமல் பாய்ஸ். நான் சொல்ல வர்றது என்னன்னா எல்லாமே அடிஷ்னல் சப்போர்ட் தான்.
டிபெண்ட் கிடையாது.
ஓகே.
இப்போ மஞ்சுமல் பாய்ஸ்க்கு வந்து போஸ்டர் எல்லாம் ஓடிச்சுன்னா அதுக்காக போஸ்ட் ஒட்டக்கூடாதுன்னு அப்படி சொல்லல.
நீங்கள் படம் ஓடுறதுக்கு இதெல்லாம் ஒரு ஃபேக்டர் அமைதே தவிர இது மட்டுமே ஃபேக்டர் கிடையாது.
ஃபேக்டர்னா அப்படின்னா மஞ்சுமல் பாய்ஸ் எப்படி ஓடுச்சு நான் அதை கேட்குறேன்.
ஓகே.
மஞ்சுமல் பாய்ஸ்க்கு வந்து இப்போ எல்லாரும் சொல்லுவாங்களே போஸ்ட் ஓட்டலன்னா படம் ஓடாதுன்னா, எங்கங்க போஸ்ட் ஓட்டாமல் அந்த படம் ஓடுச்சு? கடைசி வரையும் போஸ்ட் ஓட்டல, பேப்பர் ஆடே கொடுக்கல, ஒரு பேப்பர் ஆடு கொடுக்கல அந்த ப்ரொடியூசரோ டிஸ்ட்ரிபியூட்டரோ. அவங்க சொல்லிட்டாங்க, சார் படம் எங்களுக்கு இது போனஸ் தமிழ்நாட்டில் கிடைக்கிறது, நாங்கள் இதுக்கு காசை செலவு பண்ணோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. நானே சொன்னேன், எங்க படம் ஓடுது, அட்லீஸ்ட் செகண்ட் வீக்காவது பெரிய பெரிய லெவலில் பேனர் ஓட்டுங்கன்னா.
ஆக்சுவலி இப்போ நீங்கள் சொல்ல வர்றது ஒரு படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை, அது அதன் பாதையை தேடி நல்லா இருந்தால் ஓடட்டும், நல்லா இல்லாட்டி ஓடாமல் கூட போகட்டும், அது பிரச்சனை கிடையாது. இங்கே நீங்கள் இந்த மாதிரி ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு படைப்பு உருவாறதே நீங்கள் தடுக்கிறீங்க, அதை தான் சொல்ல வரீங்க.
ஆமாம் தடுக்கிறேன், அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் டூல்ஸு, இதெல்லாம் சப்போர்ட்டிங் டூல்ஸு. இப்போ அதுக்காக நான் போஸ்ட் ஒட்டக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன்ல. இப்போ எல்லாருமே போஸ்ட் ஒட்டிட்டு தான் இருக்கும். மஞ்சுமல் பாய்ஸ்க்கு ஒட்டல அந்த படம் ஓடிடுச்சுன்றதுக்காக எக்ஸாம்பிளை வச்சுக்க முடியாது. ஆனால் மஞ்சுமல் பாய்ஸ் ஓடி இருக்குன்றதை சொல்கிறேன். பேப்பர் ஆட் கொடுக்கல, போஸ்டர் ஒட்டல, அவங்க எதுவுமே பண்ணல. ஓகேங்களா? அதை விட என்ன தெரியுமா, திரையரங்கில் பேனர் வைக்கல. இப்போ எல்லா திரையரங்கிலும் போனீங்கன்னா என்னென்ன படம் ஓடுதுன்னா அது பேனர்.
ஓடுதுன்னு
நான் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கால் பண்ணி நான் சர்ப்ரைஸாக கேட்டேன், ஏங்க ஒரு பேனர் கூட வைக்க மாட்டேங்கிறீங்கன்னா, சார் நாங்கள் பிளானே பண்ணல இந்த படத்துக்கு, அதுவாக பிக்கப் ஆகி பயங்கரமாக ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஹாப்பி. ஆடியன்ஸ் தான் வந்து மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்துன்றாங்க. ஆடியன்ஸ் வந்து அவங்கவுங்களே சொல்லிட்டு இருக்காங்க, ட்விட்டர்லேயும் அது மூலமாக அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் படம் சூப்பராக இருக்குது, இப்போ பாடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, படம் வைரல் ஆயிடுச்சு, ஆர்டிகல்ஸ் வர ஆரம்பிக்குது, எல்லாரும் எழுத ஆரம்பிக்கிறாங்க, படம் பெருசாக சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஸோ அப்போது ஒரு திரைப்படத்தினுடைய சக்ஸஸை யாருமே தடுக்க முடியாது. இது இல்லைன்னா அந்த படம் ஓடாது அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்படின்னா அந்த படம் ஓடி இருக்கக்கூடாது.
ஓகே,
ஸோ அதுதான் நான் சொல்ல வரேன். அதுக்காக எல்லா படத்துக்கும் இது பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லவும் இல்லை. நான் சொல்ல வர்றது இது எல்லாமே டூல்ஸு. அந்த டூல்ஸை சரியான முறையில் நம்ம யூஸ் பண்ணணும். அது நெகட்டிவான முறையில் ஒரு திரைப்படங்கள் இண்டஸ்ட்ரிக்கே எதிராக போகக்கூடாதுன்றது தான் எங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
Thank you.